சாம்பிராணியை வச்சு எல்லா பிரச்சனையும் தீர்க்கலாம் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்கு. இது தாந்திரிகத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ப்ரொசீஜர். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் கலந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதை செய், உன் வீட்டில் பிரச்சனை தீருன்னுவாங்க. அந்த வழிமுறைகள், அந்த ரகசியங்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு ஓப்பனாக சொல்ல போகிறேன். சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். சாம்பிராணின்றது எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், வெறும் வீட்டில் புகை போட்டால் ஸ்மெல்லு நல்லா இருக்குன்னு மட்டும் நினச்சிட்டு இருக்கோம். அது மாத்திரம் கிடையாது. சாம்பிராணின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். கடவுள் நம்ம கொடுக்குற வரப்பிரசாதம். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை வெளியே விரட்டக்கூடிய சக்தி இந்த சாம்பிராணியில் இருக்கு. ஓகேங்களா? வீட்டில் கண் திருஷ்டி நிறைய இருக்கு. இந்த கண் திருஷ்டி விலகணும் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சாம்பிராணி கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க வீட்டில் யூஸ் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனம், அதாவது சூரியன் மறையிற நேரம் இங்க கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அந்த டைம்ல நீங்க சாம்பிராணியை போடுங்க. அப்போ வீட்டில் இருக்கிற திருஷ்டி தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள் விலகும். ஓகேங்களா? அதே போல சாம்பிராணியை அது கூட எதெல்லாம் போட்டு கலந்து போடலாம் அப்படின்ற லிஸ்ட் சொல்றேன், இப்போ நோட் பண்ணுங்க. சாம்பிராணியோட அகில் கட்டை, அகில் கட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அகில் கட்டை வந்து சின்ன சின்ன பீஸா சீவிக்கங்க. சீவிட்டு சாம்பிராணியோட அகில் கட்டையை சேர்த்து வீட்டில் மாலை நேரம், சாயந்தர நேரம் தூபம் போட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவனும் மனைவி அந்த ஸ்மெல்லை பார்க்கணும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா சாம்பிராணி கூட வேப்பலை, வேப்பலையை கொண்டு வந்து காய வச்சிடணும். அதை நல்ல தூளை உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு அதை கலந்து போடுங்க. என்ன நோய் வீட்டில் இருந்தாலும் சரி ஓடிடும். கேன்சரே போகும் சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. கடவுள் அனுகிரகம், யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். அதே போல் சாம்பிராணியோட வேப்பம் பட்டை, வேப்ப மர பட்டை இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து காய வச்சு தூள் பண்ணி அப்படியே உடச்சிருங்க. அதை சேர்த்து போடுங்க. எப்பேற்பட்ட பில்லி, சூன்யம், ஏவல் என்னென்ன போட்டாலும் சரி அதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும். ஓகேங்களா? அப்போ அந்த வீடு சுபிட்சமாக மாறும். சாம்பிராணியோட நாய்க்கடுகுன்னு விற்கோங்க நாட்டு மருந்து கடையில். அதை கலந்து போடுங்க. அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு துரோகம் பண்ணுறவங்க, நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஓகேங்களா? அதே போல் சாம்பிராணியோட கரிசலாங்கண்ணி பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை சேர்த்து போட்டிங்க அப்படின்னா மகான்கள், அதாவது ஜாதகத்துல குரு தோஷம் இருக்குன்னுவாங்களே, அவங்களுக்கு அந்த குரு தோஷம் விலகும், மகான்களுடைய அனுகிரகம் கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல சாம்பிராணியோட நன்னாரி வேர், நன்னாரி வேருன்னு கேளுங்க. சில நாட்டு மருந்து கடையில் என்ன சொல்லி எடுத்து வந்து தர சொல்லுங்க. அந்த நன்னாரி வேரை காய வச்சு தூள் தூளாக சின்ன சின்னதாக உடச்சிருங்க. இல்லை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு அதை சேர்த்து போடுங்க.
அதை சேர்த்து தூபம் போட்டிங்கன்னா சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் சொல்லுவாங்க. அதை பணம் மட்டும் இல்லை, பணம், நகை, சந்தோஷம் எல்லாமே சே வந்து சேருமா. அவ்வளோ ஒரு விசேஷம் அதுக்கு உண்டு. அதே போல் சாம்பிராணியோட மருதாணி இலை, மருதாணி இலைய மருதாணி இலை கிடைக்கும். அதை வாங்கிட்டு வாங்க, காய வைங்க, அதை தூள் பண்ணுங்க, அந்த சேர்த்து போடுங்க. சேர்த்து போட்டீங்க அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதே போல இந்த சாம்பிராணி அப்படின்றது கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரம். அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நல்ல சுத்தமான சாம்பிராணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க. சாம்பிராணிலேயே கொஞ்சம் நிறைய மண்ணெல்லாம் கலந்து டூப்ளிகேட் கிடைக்கும். நீங்கள் தேடுங்க, எனக்கு சுத்தமானது வேணும் கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாலும் நல்லதாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை தூள் பண்ணி வச்சுக்கிட்டு நான் சொன்னதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறும். ஒரு சாம்பிராணி புகை உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். பெரிய மகான்கள் சொன்ன விஷயங்கள், சித்தர்கள் சொன்ன விஷயங்களை சொல்லியிருக்கேன், பயன்படுத்துங்க. எல்லோரையும் பயன்படுத்த சொல்லுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.